டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். PGTRB exam வந்து எப்போ கால்பர் ஆகும், அதே மாதிரி ஆல்ரெடி படிச்சிட்டு இருக்கவங்க, புதுசாக படிக்க வரவங்க நம்மலாம் வந்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ தொகுப்பு. இந்த வீடியோ தொகுப்பில் முழுக்க முழுக்க இப்போ சார் நான் வந்து பிஎட் கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நான் இப்போ எம்எட் படிச்சுட்டு இருக்கேன், இல்லைனா நான் வந்து பிஎட் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நான் இப்போது பிஜி கம்ப்ளீட் பண்ணிட்டேன், நான் வீட்டில் தான் வந்து இருக்கேன், அதே மாதிரி நான் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி யாராவது இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ தொகுப்பை வந்து பாருங்கள். அதே மாதிரி ஃப்ரெஷராக வந்து PGTRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ தொகுப்பு. முழுக்க முழுக்க ஃப்ரெஷர் கேண்டிடேட் மட்டும்தான். ஆல்ரெடி பாஸ் பண்ணி ஜாப் போனவங்க வந்து எப்படி ஜாப் போனாங்க, அதே மாதிரி யாரெல்லாம் வந்து ஜாப் போகாமல் வந்து இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்காங்க, அதையுமே வந்து இந்த வீடியோ தொகுப்பில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை நீங்கள் ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் லேட்டஸ்ட்டாக போடுற PGTRB and TET exam further update எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ அதையெல்லாம் வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா PGTRB எக்ஸாமுக்கு வந்து என்ன குவாலிஃபிகேஷன்? ஸோ MSc BEd, நீங்கள் PG degree முடித்து கம்பல்சரி பிஎட் படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் PGTRB எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள். சார் அப்படி இல்லை சார், நான் வந்து பிஎஸ்சி முடிச்சுட்டு நான் வந்து பிஎட் மட்டும்தான் முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் வந்து டிஎன் டெட் எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள். அதே மாதிரி சார் நான் வந்து பிஜி முடிச்சிருக்கேன், அதே மாதிரி பிஎடும் முடிச்சிருக்கேன், நான் வந்து என்ன எக்ஸாம் எலிஜிபிள் அப்படின்னா தாராளமாக PGTRB எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள். அதே மாதிரி நம்ம மற்ற எக்ஸாம் கம்பேர் பண்ணும்போது PGTRB exam வந்து ரொம்ப ஈஸி. நம்ம படித்தோம் அப்படின்னா ரொம்ப ஈஸி. மேக்ஸிமம் வந்து எல்லா எக்ஸாமுமே வந்து ரொம்ப ஈஸி தான். ஆனால் நம்ம படிக்கிற விதம், வே ஆஃப் the approach எல்லாமே பொறுத்து தான் வந்து நமக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக அன்சக்ஸஸ்ஃபுல்லான்னு இருக்குது. ஸோ PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து ரொம்பவே ரொம்பவே வந்து ஒரு எளிமையான ஒரு தேர்வு. நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா வெற்றி நம்மளுடைய கையில் வந்து இருக்கும். அப்போ குவாலிஃபிகேஷனை பொறுத்த மட்டும் வந்து MA BEd, MSc BEd, MCom BEd, MCA BEd, அது போக BE BEd, இவங்க எல்லாருமே வந்து PGTRB எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிள். இப்போ கேட்கலாம், சார் நான் வந்து BE BEd, ME BEd அப்படின்னா நான் வந்து என்ன சப்ஜெக்ட் வந்து சூஸ் பண்ணலாம்? மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேக்ஸ் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அது நோட்டிஃபிகேஷன் வரும்போது அதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம ஃபாலோ பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். அதர்வைஸ் வந்து MA BEd, MSc BEd, MCom BEd, MCA BEd, BE BEd, ME BEd இவங்க எல்லாருமே வந்து எலிஜிபிள். ஓகேவா? இது வந்து பேசிக்கான ஒரு எலிஜிபிள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா PGTRBயோட எக்ஸாம் பேட்டர்ன் என்ன? நிறைய நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட கால் பண்ணி கேட்கும்போது, சார் எக்ஸாம் பேட்டர்ன் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குமா, பைசா கொடுத்தா தான் வந்து உள்ளுக்கு போக முடியுமா, ஏன் நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுதியும் பாஸ் பண்ண மாட்டுக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து டெய்லியுமே வந்து டே டு டே லைஃப்பில் வாட்ஸ்அப் மூலமாகவும் கால் மூலமாகவும் வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. ரொம்ப கஷ்டமான பேட்டர்ன் கிடையாது. மொத்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு. இந்த தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அப்போது மெயின் எக்ஸாம் வந்து எப்போ நடக்கும்? மெயின் எக்ஸாம் வந்து மார்னிங் நடக்கும். ஆஃப்டர்நூன் வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து நடக்கும். இந்த தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து மார்னிங் நடக்கக்கூடிய மெயின் எக்ஸாம் பேப்பரை வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதர்வைஸ் நீங்கள் மெயின் எக்ஸாமில் நல்ல மார்க் எடுத்து தமிழ் தகுதி தேர்வில் நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா ஒரு யூஸும் கிடையாது, நீங்கள் ஃபெயில் ஃபெயில் தான். அதே மாதிரி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் நல்லா மார்க் எடுத்து பாஸ் பண்ணி ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதும், ஓகேவா? நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணிட்டீங்க, மெயின் எக்ஸாமில் வந்து நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களை அடுத்தடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், கவுன்சிலிங் எல்லாமே கூப்பிடுவாங்க. ஸோ போஸ்டிங் எங்கே இருக்கோ அங்கே வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராசஸ். அப்போது எவ்வளோ மார்க்குக்கு வந்து எக்ஸாம் நடக்கும்? ஒன்றுமே கிடையாது. இப்போ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து ஒரு 100 கொஸ்டினோ 50 கொஸ்டினோ இருக்கும். அதில் ஒரு 35 ப்ளஸோ 45 ப்ளஸோ வந்து நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து பாஸ், ஓகேவா? மெயின் பேப்பரில் வந்து உங்களுக்கு மேஜர்ல இருந்து 110 கொஸ்டின் கேட்பாங்க, சைக்காலஜிலேருந்து ஒரு 30 கொஸ்டின் கேட்பாங்க, கரண்ட் அஃபேர் ஜிகேலேருந்து ஒரு 10 கொஸ்டின் வந்து கேட்பாங்க. டோட்டலாக வந்து 150 கொஸ்டின். அதே மாதிரி நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய மேஜரில் மட்டும் இருந்துமே வந்து 130 கொஸ்டின் கேட்பாங்க, சைக்காலஜிலேருந்து 10 கொஸ்டின் கேட்பாங்க, கரண்ட் அஃபேர் ஜிகேலேருந்து 10 கொஸ்டின் கேட்பாங்க. டோட்டலாக 150 மதிப்பெண்கள், ஓகேவா? ஸோ கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு மட்டும்தான் வந்து மேஜரில் அதிகமான கொஸ்டின் இருக்கும். ஃபர்தர் எல்லா மேஜருக்குமே வந்து 110, 30, 10 இது எல்லாமே சேர்த்து தான் வந்து இருக்கும், ஓகேவா? ஸோ இது வந்து மதிப்பெண்கள். இப்போ நீங்கள் கேட்கலாம், சார் 150க்கு நம்ம எவ்வளோ மார்க் எடுத்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் ஆகலாம். நல்லா சேஃபாக நம்ம வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னா 150க்கு ஒரு 115 மேலே, 115க்கு மேலே, 115 மதிப்பெண்களுக்கு மேலே நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா ஷுவராக வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம். ஏன்னா ப்ரீவியஸ் இயரில் வந்து நம்ம பார்க்கும்போது 110 மார்க் எடுத்தவங்க, 112 மார்க் எடுத்தவங்க இவங்க எல்லாருமே வந்து அப்பாயின்மெண்ட் ஆயிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா காம்படிஷன் வந்து ஹெவியாக தான் இருக்கும். அதனால கட் ஆஃபுமே வந்து கூட வாய்ப்பு இருக்குது. 150க்கு ஒரு 120 ப்ளஸ் நீங்கள் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் ஈஸியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆயிடலாம், ஓகேவா? அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி இந்த பார்டரில் வந்து இருப்போம். மேஜர்லேயும் மார்க் எடுக்காமல், சைக்காலஜிலையும் மார்க் எடுக்காமல், வெறும் 65 மார்க்கு, 85 மார்க்கு, 90 மார்க்கு இவங்கெல்லாம் எடுத்திருப்போம். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவி போகிறதே வந்து ரொம்ப கஷ்டம். ஆவரேஜாக வந்து ஒரு 95 ப்ளஸ்ஸுக்கு மேலே எடுத்துட்டோம் அப்படின்னா சிவி கூப்பிடுவாங்க. ஆனால் போஸ்டிங் கிடைக்கிறது வந்து கிடைக்கும், கிடைக்காமலும் போகலாம். ஆனால் ஒரு 115க்கு மேலே, 120க்கு மேலே மார்க் ஸ்கோர் பண்ணுறோம் அப்படின்னா கன்ஃபார்மாக வந்து நம்ம ஜாப்பை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு சிலபஸ் என்ன? இப்போ ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து ஒவ்வொரு பேட்டர்ன் இருக்குது. தமிழ் மேஜருக்கு ஒரு syllabus, English, mathematics, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, computer science and physical director grade 1, political science, இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து ஒவ்வொரு சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த சிலபஸில் 10 யூனிட்டு, 19 யூனிட்டு அண்டு 20 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கும். இப்போ காமனாக உள்ள major Tamil, English, maths, physics, chemistry இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாத்துக்குமே வந்து 10 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கும் மேஜரில். ஓகேவா? அதே மாதிரி இப்போ நீங்கள் எக்கனாமிக் அப்படின்னா 19 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கும். காமர்ஸ் அப்படின்னா 20 யூனிட் வந்து அவைலபிளாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். வேற எந்த இதுவுமே வந்து நீங்கள் படிக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. நீங்கள் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, நான் வந்து PGTRB exam வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது சிலபஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏன்னா சிலபஸ் எதுவுமே தெரியாமல் டைரெக்டாக வந்து நம்ம ஏனோ தானோ அப்படின்ற மாதிரி படித்தோம் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் அகாடமி போய் படிக்கிங்க, அகாடமி போகாமல் படிக்கிங்க, வீட்டில் நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், நான் ஓனாக படிச்சுக்கிறேன், நான் ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்கேன், வேலை பார்த்துட்டே படிக்கேன், இப்படிங்க மாதிரி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் நல்லா ரீட் பண்ண வேண்டியது சிலபஸ். ஏன்னா சிலபஸை ஒரு 1க்கு 3 டைம் 4 டைம் வந்து ரீட் பண்ணும் போதே இது வந்து நம்ம யூஜியில் படித்தோம், இந்த டாபிக் வந்து நம்ம பிஜியில் படிச்சிருக்கோம், இந்த டாபிக் வந்து ரெஃபரன்ஸ் புக்கில் வந்து பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா வந்து கிடைச்சிரும். ஓகேவா? ஸோ இது ஒன்று. நெக்ஸ்ட் பார்க்க வேண்டியது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ். இப்போ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாருமே வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் ஸ்டைலு இது எல்லாத்தையுமே வந்து பார்க்கறது கிடையாது. சும்மா படிக்கமா, சிலபஸ் பார்க்கமா, ஒரு டைம் ரீட் பண்ணுறோமா, அடுத்து சும்மா ஒரு பார்வைக்கு வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து பார்ப்பாங்க. ஆனால் PGTRB எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து நீங்கள் ஜஸ்ட் பார்க்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. ஒரு கொஸ்டினை எடுங்க, நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜருக்கான கொஸ்டினை வந்து எடுங்க. நீங்கள் பாட்னியாக இருக்கலாம், ஹிஸ்ட்ரியாக இருக்கலாம், ஜியாகிரபியாக இருக்கலாம், என்ன மேஜரோ அதுக்கான ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்க, எடுங்க. எடுத்துட்டு மேஜர்லேருந்து கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க, நமக்கு தெரிஞ்ச கொஸ்டினாக இருக்கா, தெரியாத கொஸ்டினாக இருக்கா, நீங்கள் படித்த மாதிரியே இருக்கும் ஆனால் ஆன்சர் தெரியாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கா, சைக்காலஜி வந்து எப்படி கேட்டிருக்காங்க, நம்ம பிஎட்ல இருந்து ஏதாவது ஒரு சைக்காலஜி கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்களா, கரண்ட் அஃபேர் ஜிகேல இருந்து ஏதாவது ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் தெரியுதா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் செல்ஃப் ரியலைஸ் பண்ணும்போது தான் வந்து கொஸ்டின் பேட்டர்ன்ஸ், அந்த கொஸ்டின் மாடல் ஸ்டைல் எல்லாமே வந்து உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறோம் அப்படின்னா ப்ரீவியஸ் கொஸ்டின், சிலபஸ் இது ரெண்டையுமே நம்ம ஃபஸ்ட்டு நல்லா ரியலைஸ் பண்ணி படிச்சிட்டோம், நம்மளே நல்லா ரீட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கே வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக படிக்கும்போது அடுத்தடுத்த புத்தகத்தை பார்க்கும்போது வந்து இந்த டாப்பிக்கிலிருந்து கொஸ்டின் இப்படி கேட்பாங்க, இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்குள்ளேயே வந்து தோணும். அதனால தான் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் அண்டு சிலபஸை வந்து நல்லா ரீட் பண்ண சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, சிலபஸ் பார்த்தாச்சு, ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்ன படிக்கணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கு. இப்போ நிறைய பேர் நம்ம அகாடமிலேயே வந்து கால் பண்ணி கேட்பாங்க, சார் நம்ம எழுத போகிறது PGTRB exam, school புக்கை வந்து ஏன் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. இப்போ உள்ள ஸ்கூல் புக்கில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு டேட்டா பேஸ் வந்து அவ்வளவு இன்ஃபர்மேஷன் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்து நமக்கு தெரியுமா? நம்ம என்ன பண்ணியிருப்போம், யூஜி 3 வருஷம், பிஜி ஒரு 2 வருஷம், பிஎட் ஒரு 2 வருஷம், இதெல்லாம் படிச்சிருப்போம். ஆனால் ஸ்கூல் புக்குனால அந்த நாலேஜை வந்து மறந்துருப்போம். படிச்சது என்னமோ ஞாபகம் இருக்கும், ஆனால் என்ன டேட்டா இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து ஞாபகம் இருக்காது. அப்போ 9th, 10th, +1, +2 இந்த 4 ஸ்டாண்டர்டுமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். 9th 10th படிக்கலன்னா கூட +1 +2யாவது வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் சிலபஸ் எடுத்து பார்க்கும்போது ஒரு சில டாபிக் எல்லாமே வந்து ஸ்கூல் புக்கில் வந்து அட்டாச் ஆகும். அந்த ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து நமக்கு அடிப்படையான ஒரு தகவல். நம்ம எல்லாத்துக்குமே வந்து அடிப்படை தெரியுமா? ஓரளவு தான் தெரியும். ஆனால் நல்லா தெரியுமா? தெரியாது. அப்போ என்ன பண்ணணும்? ஸ்கூல் புக்கை வந்து நல்லா படிக்கணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா syllabus wise UG, PG, reference இது எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணி படிக்கணும். அதை எப்படி படிக்கணும்? இப்போ பாட்னி மேஜர் இருக்குது. பாட்னி மேஜரில் ஃபஸ்ட் யூனிட்ல பாக்டீரியா, வைரஸ், தாலோபைட், லைக்கன்கள் இந்த டாபிக் எல்லாமே இருக்குது. அப்போ ஸ்கூல் புக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பாக்டீரியா, வைரஸ், தாலோபைட், லைக்கன்கள் இந்த டாபிக் சம்மந்தப்பட்ட டேட்டா வந்து ஓரளவு வந்து இருக்கும். இதே டாபிக்கு நம்ம யூஜி புக்கில் எங்கே இருக்குன்னு சொல்லி படிக்கணும். அதே மாதிரி பிஜி புக்கில் எங்கே இருக்குன்னு சொல்லி படிக்கணும். அதே மாதிரி ரெஃபரன்ஸ் புக்கில் எங்கே இருக்குன்னு சொல்லி படிக்கணும். இதை ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா நம்ம கம்பேர் பண்ணி படிக்கும்போது தான் வந்து நம்ம ஸ்கூல் புக்கில் என்ன படித்தோம், ஸ்கூலை விட யூஜியில் வந்து அட்வான்ஸாக இருக்கும், யூஜியை விட பிஜியில் வந்து அட்வான்ஸாக இருக்கும், பிஜியை விட ரெஃபரன்ஸ் புக்கில் வந்து அட்வான்ஸாக இருக்கும். ஸோ கொஸ்டின் வந்து எங்கேருந்து வேணால் வந்து கேட்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ இது தாண்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஸ்கூல் புக்கு பார்த்தாச்சு, யூஜி பார்த்தாச்சு, பிஜி பார்த்தாச்சு, ரெஃபரன்ஸ் பார்த்தாச்சு. இதையெல்லாம் தாண்டி என்ன பண்ணணும் அப்படின்னா டெஸ்ட் பேஜ் வந்து போட்டு பார்க்கணும். எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா PGTRB exam வந்து படிப்பாங்க, ஆனால் டெஸ்ட் வந்து போட்டு பார்க்க மாட்டாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும்? டெஸ்ட்டு போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து நமக்கு அந்த டைமுக்குள்ளே 150 கொஸ்டினை எப்படி அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து எப்படி அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு ஹேண்டலிங் மெத்தட் வந்து கிடைக்கும். ஏன்னா ஒரு சில கொஸ்டின் வந்து பார்த்த உடனே டக்குன்னு ஆன்சர் பண்ணிடலாம். ஒரு சில கொஸ்டின் வந்து கிரிட்டிக்கலாக இருக்கும், தெரிஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் ஆன்சர் அதுவா இதுவா அப்படிங்கிற மாதிரி வந்து திங்க் பண்ண விட்ரும். ஸோ அந்த கொஸ்டின்லாம் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம படித்தா மட்டும்தான் வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? அதனால டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சார் மேஜருக்கு மட்டும் டெஸ்ட் போட்டு பார்த்தா போதுமா, சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து டெஸ்ட் போட்டு பார்க்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்காதீங்க. எல்லாத்துக்குமே வந்து major test, psychology test, current affair GK test, Tamil eligible test, இந்த 4 டெஸ்ட்டுமே போட்டு பார்க்கணும். இந்த 4 டெஸ்ட்டுமே தனித்தனியாக போட்டு பார்த்துட்டு ஃபுல் டெஸ்ட்டுமே போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கிட்ட நிறைய பேர் கால் பண்ணி கேட்பாங்க, சார் PGTRB எக்ஸாமை தமிழ் மீடியத்தில் வந்து எழுதலாமா அப்படிங்கிற மாதிரி. தமிழ் மீடியத்தில் எழுதலாம். அதுக்கான வீடியோவுமே வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் தரேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வந்து பெட்டராக வருமா, தமிழ் லாங்குவேஜா English லாங்குவேஜா? இப்போ நிறையா பேர் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஸ்கூல்ல இருந்தே காலேஜ் லைஃப் எல்லாமே வந்து இங்கிலீஷ்லேயே படிச்சிருப்போம். அவங்க எல்லாத்துக்குமே வந்து English வந்து ஓகே. ஆனால் மீதமுள்ளவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நாமளாம் வந்து ஸ்கூல் லைஃப் எல்லாமே வந்து தமிழ் மீடியம் தான். காலேஜில் வந்து ஜஸ்ட் அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி உள்ள ஒரு கேட்டகரி தான். அப்போ எனக்கு என்ன தெரியும், தமிழ் மீடியம் வந்து பெட்டராக வரும், English மீடியம் வந்து ஓரளவு வந்து ஓகே. ஓகேவா? அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் தமிழ் மீடியம் பெட்டராக வருதா English மீடியம் பெட்டராக வருதா, அதை சூஸ் பண்ணி அந்த லாங்குவேஜை வந்து சூஸ் பண்ணுங்க. ஓகேவா? ஏன்னா தமிழ் மீடியம் வந்து மேக்ஸிமம் வந்து எல்லாத்துக்குமே வந்து பெட்டராக வரும். நீங்கள் full and fully English medium படித்தா மட்டும்தான் வந்து தமிழ் மீடியம் நாலேஜ் வந்து அவைலபிளாக இருக்காது. அதர்வைஸ் வந்து நமக்கு தமிழ் மீடியம் வந்து ஓகே. ஓகேவா? ஸோ அரையும் குறையுமா English இருக்கிறத சூஸ் பண்ணுறதை விட நல்லா தெரிஞ்ச லாங்குவேஜ் தமிழ் மீடியம் வந்து சூஸ் பண்ணுங்கள். தமிழ் மீடியம் படித்து பாஸ் பண்ணவங்க நிறையா டீச்சர்ஸ் வந்து இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழ் மீடியத்தில் நோட்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நம்ம அகாடமியில் தமிழ் மீடியத்துக்கு maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி 9 மேஜருக்கு வந்து Tamil medium material test page வந்து அவைலபிளாக இருக்குது. Including audio recording classes, video recording கிளாஸஸ்மே அவைலபிளாக இருக்குது. அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம் வந்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஓடுவோம், படிப்போம், படிச்சுக்கிட்டே இருப்போம், டெஸ்ட் போட்டு பார்ப்போம். ஆனால் ரிவிஷன் பண்ண டைம் இருக்காது. ஆனால் இப்போ இருந்தே படித்தோம் அப்படின்னா தாராளமாக வந்து சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும், படித்ததை திரும்ப திரும்ப படிக்க முடியும், டெஸ்ட் போட்டு பார்க்கலாம், கூடுதலாக வந்து நமக்கு படிக்க முடியும். அதனால இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நல்லா படிங்க, சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்க, சிலபஸை சார்ந்து ஒரு சில தகவலை வந்து கூடுதலாக வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. இப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணி கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் ஆகலாம். ஓகேவா?
அதே மாதிரி சார் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து என்ன புக்கு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. நிறையா யூடியூப் சேனலில் வந்து 10th book மட்டும் படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பட் நம்ம அகாடமி வந்து 6 to 12 வரைக்குள்ள தமிழ் புக் எல்லாமே படித்தோம் அப்படின்னா சேஃப்டி. ஏன்னா ப்ரீவியஸ் நடந்த PT assistant UGTRB exam, block education officer exam, TET exam, இந்த 3 எக்ஸாம்லையுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வில் நிறைய பேர் வந்து ஃபெயிலு. என்ன ரீசன் அப்படின்னா படித்ததை படிக்காமல் விட்டது. நான் வந்து குரூப் 4 படித்தேன், குரூப் 2 படித்தேன், அதை சொல்லி ரீசனாக வச்சது. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படிச்சிருப்பீங்க ஓகே, ஆனால் எக்ஸாம் பேட்டர்ன் வேறு வேறு. நீங்கள் டிஎன்பிஎஸ்சி படிச்சீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பேட்டர்ன் வேறு, யூஜிடிஆர்பி எக்ஸாம் பேட்டர்ன் வேறு, டெட் எக்ஸாம் பேட்டர்ன் வேறு. ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து எக்ஸாம் பேட்டர்ன் வேறு, பிளாக் எஜுகேஷன் எக்ஸாமுக்கு வேறு பேட்டர்ன். அதனால படித்ததை திரும்ப திரும்ப படிங்க. இப்போ எக்ஸாமில் பாஸ் பண்ணி யாரெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து போஸ்டிங் வாங்குறா, யாரெல்லாம் வந்து படித்தது திரும்ப திரும்ப படிக்காங்களோ, எனக்கு எல்லாமே தெரியும்னு சொல்லி டைமை வேஸ்ட் பண்ணாமல் எனக்கு எதுவுமே தெரியாது தெரிஞ்சாலும் கூட நான் படித்தது திரும்ப படிக்கணும்னு சொல்லி படிக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து தாராளமாக வந்து படித்து பாஸ் பண்ணி வேலைக்கு போயிருந்தாங்க. அப்போ யாரெல்லாம் பாஸ் பண்ணல, படித்ததை திருப்பி பார்க்காம இருக்கிறவங்க, டைம் வேஸ்ட் பண்ணுறவங்க, ஒன்றை மட்டும் ஃபாலோ பண்ணாமல் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணுறவங்க, இவங்க யாருமே வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது. அதனால ப்ரெஷராக நீங்கள் படிக்க வரீங்க அப்படின்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்கள்ட்ட மட்டும் ஒப்பீனியனை வந்து கேளுங்க. சும்மா படிச்சுட்டு இருக்கவங்க, அதே மாதிரி ஃபெயிலாக போனவங்க, ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்க, இவங்க கிட்ட போயிட்டு நீங்கள் சஜஷன் கேட்டீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒன்னால் வந்து இது வந்து முடியாது, ரொம்ப டஃப்பாக இருக்கும், நாம எத்தனையோ டைம் வந்து எழுதிட்டேன், என்னால் பாஸ் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி வந்து டீமோட்டிவேட் வந்து பண்ணுவாங்க. அதனால நம்மளை யார் மோட்டிவேஷன் பண்ணுறாங்களோ அவங்க கிட்ட மட்டும் நீங்கள் வந்து அட்டாச்சாக இருந்தீங்க அப்படின்னா பெட்டராக இருக்கும். அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, என் ரிலேஷன்ஷிப் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து மனசு அலப்பாய விட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. ஸோ அதை வந்து புரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து syllabus, previous questions, school books, UG notes, PG notes, reference book, test page, full test, model test, revision, இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேஜரான ரோலு. அதே மாதிரி ஃப்ரெஷர் கேண்டிடேட் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் நல்லா படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். படிக்கலை நான் வந்து ஓபி மட்டும்தான் அடிக்கேன் அப்படின்னா மட்டும்தான் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து ஸ்கூல் எக்ஸாமோ காலேஜ் செமஸ்டர் எக்ஸாமோ கிடையாது, காம்படிட்டிவ் எக்ஸாம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி சார் என்னோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு வந்து வேலைக்கு போக சொல்லுவாங்க, வேற ஒரு தனியார் கம்பெனிக்கு வந்து வேலைக்கு போக சொல்கிறாங்க, இது எதையுமே வந்து மைண்டில் வந்து ஏற்றாதீங்க. எப்போதுமே வந்து இந்த உலகம் உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து உங்களோட ப்ராசஸை வந்து பார்க்க மாட்டாங்க, உங்களோட ரிசல்ட்டை மட்டும்தான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அதனால இந்த உலகத்துக்கு உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு வந்து உங்களோட முடிவை மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா, உங்களுடைய வெற்றியை மட்டும் கொடுத்தீங்க அப்படின்னா பெட்டராக வந்து இருக்கும், ஓகேவா? ஸோ அதனால நம்ம அகாடமியில் எல்லா மேஜருக்குமே வந்து தமிழ் மீடியம், English மீடியம் எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB preparation பண்ணக்கூடிய அனைத்து ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், கவர்மெண்ட் ஸ்கூலில் டெம்பரரியாக ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ், எம்எஸ்சி பிஎட் முடித்த college student, BEd first year second year student, MEd first year second year student, அதே மாதிரி பிஜி ஸ்டூடெண்ட்டு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.